எவ்வளோ பெரிய ஒரு பயத்தை உருவாக்கி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ மோசமான உலகம் இது. தொடச்சு விடுங்கம்மா பிள்ளைக்கு. எந்திரிச்சுக்கா தம்பி, வா, நிம்மதி அடைந்து வா. இந்த அந்த கறியை வீட்டில் போய் சாப்பிடு, ஒரு பயமும் இருக்காது. நல்லா இருக்கு, நல்லா இருடா. இந்தாங்க.
வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க.
சுவாமியே சரணம். பார்த்து போங்க. நாளைக்கு காலையில் என்னைய பார்த்து போங்க. சுவாமி சரணம். கருப்பசாமி. ஆமா, செஞ்சி கோட்டை கரைத்து கதும்பி எழுந்தார் ஐயா ராஜா தேசிங்கு. ஆவல் ஆவல் ஆவல். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இறந்து போன ஒரு புனிதமான ஆத்மா ஒன்று உன் வீட்டுக்குள்ள தெய்வமா வருது. அதை இன்னி வரை நீங்க ஒரு குலதெய்வம் போலவே கும்பிட்டு மனதை நிறைவு பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போதைக்கு நடத்த வேண்டிய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு விஷயத்துல மனம் கோளாறாகி செட்டாகாத துன்பம் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. சில பேர்கள் தேவையில்லாத அவதூறான வார்த்தைகளை பேசி உங்க குடும்பத்துக்கு குழப்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல பணமும் வேஸ்ட்டு, வீணான அலைச்சலும் வேஸ்ட்டு, கிரகத்தால் ஆன குறையால அது நடக்காம இருக்கு. அந்த தடையான மங்கள காரியத்தை நடத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா, அடுத்து பேசுவோம். கால் வந்துட்டு வா. என்ன செக் பண்ணுறது? என்ன விஷயம்? ஓயா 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 ஓயா. வேற என்னப்பா வேணும்?
இருக்காது, நாள் கிடையாது. எந்த நேரமும் ஒன்று தான். இருக்கும்போது உயிர் காப்பேன்.
என்னம்மா வேணும் உனக்கு?
வந்தனால வந்து அதுக்கப்புறம் மொபைல் நின்று.
உன் வீட்டுக்கு பின்னால போய் பார்த்தேன். உங்களுக்கு உரிமை இல்லாத இடம் இருக்கு. அந்த இடத்துக்குள்ள உங்களுடைய வீட்டுக்கு தேவையில்லாத ஒரு செயலை செஞ்சு குழப்பம் பண்ணி விட்டுருக்காங்க. இதனால உங்களுடைய வண்டி வாகனங்கள் சரியாக இயங்காத நிலை இருக்கும். நீ ஆரம்பிக்கப்பட்ட கட்டிடங்கள் வந்து தெளிவடைய முடியாத துயரலைகள் இப்போ இருக்கும். 3 வருஷ காலமாக இந்த பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். புரியுதா? இதற்கிடையில இரவில் தூங்கும் பொழுது ஏதோ ஒரு சக்தி உன் மேனியை தொடுவதாக தோன்றும். ஆனால் அது தெய்வ சக்தியா பேயா பிசாசான்னு குழப்பம் இருக்கும். அது தெய்வ சக்தி. வீணான குழப்பம் தேவையில்லை. சரி பண்ணி தந்துடுறேன். அந்த வீட்டையும் வளர்த்து வெற்றியாக்கி தந்துடுறேன். வேற என்ன வேணும்டா?
வேலை செஞ்சுனே டக்குன்னு அப்படியே நிறுத்தி லாக் ஆகிடுது.
அதை பற்றி பௌர்ணமிக்கு பேசுவோம். இன்று உத்தரவு இவ்வளவுதான். சரியா?
ஒரு விஷயம் கூட நடக்கவே மாட்டேங்குது.
பௌர்ணமிக்கு பேசுவோம். தைரியம் பாருங்க.
கலெக்டர் ஃபீஸ் பண்ணலாம் சாமி.
போடலாம். இந்தா என் பேரை போட்டுக்கோ, அருமையா போட்டுக்கா, என் படத்தை ஒட்டிக்கா, நல்லா நடத்து, சந்தோஷமா இருங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் வர சொல்லியிருக்காங்க. ஊட்டியில் போய் தோட்டம்
இப்போ முடியாதுடா, பௌர்ணமிக்கு வரும்போது அதுக்கு வெற்றியாக்கி தரேன். நல்லா இரு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பரமகுடி பரமகுடி
உடம்பு ஆப்ரேஷன் பண்ணாதனால பசங்க கர்ப்ப பையன்.
உனக்கு பரமகுடியா? கால் வந்துட்டு வரலாம். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். இன்னொரு முறை கால் வந்துட்டு வரலாம். உன் மனைவியை எந்திரிச்சு நான் நடக்க வைக்கணும். உன்னுடைய ஒரே ஒரு பிரச்சனை இதுதான். அதை செய்துட்டா போதும்ல, வேற என்னப்பா வேணும்? இந்த கனியை மனைவியை சாப்பிட சொல்லு. இந்த காசை வீட்டில் கொண்டு வை. இந்தா, செல்வம் பெருகும், தொழில் தொடங்கும். நல்லா இரு மகனே. கர்மசாமிக்கு அரோகரா அரோகரா. ஈரோடு ஓர் ரோடு இல்லை, ஈரோடு.
திருப்பூர்லேருந்து 20 கிலோமீட்டருங்க. அதனால காலையில் வரலைங்க. கோபியிலேருந்து 20 கிலோமீட்டர், அதனால தான் போயிருக்கேன்.
இது வந்து சாதுரியமா பேசுற ஒரு விஷயமா?
இல்லை இல்லைங்க, ஊர் குன்னத்தூருங்க.
நல்ல விவரமா இருக்குங்க.
தெரியலைங்க சார், காலையில் திருப்பூர்னா வரணுங்கிறது எனக்கு தெரியலைங்க.
தன் ஆரோக்கியத்தை பத்தியும் ஆயுளை பத்தியும் பயந்துகிட்டவன் யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம்.
திருப்பூர் காலையில் நம்ம அப்படிங்கிறது தெரியலைங்க.
பரவாயில்ல.
தெரிஞ்சிருந்தா வந்துருப்போம்.
எந்த விரும்ப? எங்கேயாவது கிளி ஜோசியங்கள் பார்த்தீங்களாப்பா? பார்த்துருக்கியாமா நீ?
இல்லைங்க சாமி.
வேற என்ன ஜோசியம் பார்த்தீங்க?
எதுவும் பார்க்கலைங்க.
சாதகத்தை போய் யார்ட்டையும் பார்த்தீங்களா?
பார்த்துங்க.
ஜாதகம்.
என்ன சொன்னாங்க?
பையன் பேரன் பிறந்தா நல்லா இருக்குன்னு சொன்னாங்கங்க.
பிறந்தாச்சா?
பிறந்தாச்சுங்க.
பின்ன என்ன உனக்கு பயம் வந்துச்சு?
என்னன்னு தெரியலிங்க. நைட்டெல்லாம் வந்து சரிங்க.
கால் வந்துட்டு வாங்க.
நம்பிக்கை கொண்டு வந்தேன் வழிகாட்டு, ஞான கண் திறந்து நீ இன்றி யாரும் இல்லை. உன் வீட்டுக்குள்ள போன முத்துக்குமாரசாமி முருகப்பெருமானுடைய அருள் உன் வீட்டுக்குள்ள இருக்கு. ஆனா இப்போ 2 ஆண்டு காலங்களாக நம்ம செத்து போயிருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் உன் உள் மனசுல இருக்கு. நைடுல படுத்திருக்கும் பொழுது திடீர்னு எந்திரிச்சு உட்கார்றதும், அவசியம் இல்லாமல் நெஞ்சு படபடா படபடா படபடான்னு அடிக்கிறதும், அந்தால தொண்டையை வந்து மூச்சு முட்டுறது மாதிரி அடைக்கிறதுமா இருந்துகிட்டு இருக்கு. கால் வந்துருவான். அப்படியா? பவானீஸ்வரி கோயில் எங்க இருக்குப்பா? பவானி அம்மன் கோவில்
தெரியலங்க.
உங்க எல்லையில ஒரு பெரிய தெய்வம் அது.
சரி
அந்த அம்பாளுக்கு ஒரு பொங்கல் வைக்கணும் நீங்க.
சரி.
புரியுதா? ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுதேன் அப்படின்னு சொன்னா, வீட்டுக்குள்ள ஒரு தீய ஆவி ஒண்ணு வந்திருக்கு. அது அப்பப்போ உன் உடம்ப தொடுது. அதனால உள்ள ஒரு பாதிப்பு சில சமயத்துல உன் கண்ணுக்கும் கருத்துக்கும் கூட தெரியும். நிழல் போல தோன்றும். உன்னை தொடர்ந்து வருவதாகவே உனக்கு ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு. படுத்திருக்கும் பொழுதும் உன் மேலையும் உன் கூடையும் அது படுத்து. இதுதான்டா உண்மை. அதை வெளியேற்றிட்டோம்னா நீ ஜெயிச்சிட்ட. அதுக்கு அந்த பவானிட்டம் அடைக்கலமாக வேண்டும். ஒரு பொங்கல் வைப்பதாக வேண்டிக்கொள். வார பௌர்ணமிக்கு என்னை வந்து பார். இந்த இடத்திலேயே அதை நீக்கி தாரேன். கால் ஒன்று. ஜெய் ஜெகன் மோகினி. இந்த விஷயத்துக்கு ஒரே ஒரு முடிவு இதுதான். இந்தா, இந்த கனியை வச்சு தூங்கிக்கா. பௌர்ணமி விரத கவுண்டது என் கையில கொடு. நிறம் மாறி இருக்கும், அடையாளம் இருக்கும் அதில். பக்கத்தில்
வாங்க வாங்கியிருக்கேங்க. அவங்க
பௌர்ணமி குரல எல்லாத்தையும் சரியாக்கிடுவேனே. சந்தோஷமா இருங்க. அதே ஈரோடு எல்லை தாயும் மகனுமாய்.
உள்ள வாங்கப்பா டக்குனு.
நீ யாருடா?
யார்?
உன் பேர் என்ன பேரு?
லட்சுமி. லட்சுமி.
கால் வந்துட்டு வா. கேட்கணுமா? முதல்ல அவங்க அம்மாவை பற்றி கேளு, அதுக்கு அடுத்து உள்ள விஷயத்தை பேசிடுவோம். உங்கள் அம்மா எங்கடா இருக்கு?
வீட்டில்.
சொல்லிட்டு வந்தியா அம்மாட்ட? என்ன சொல்லிட்டு வந்த?
கோயிலுக்கு போயிட்டாங்க.
என்ன சொல்லிவிட்டா உங்ககிட்ட?
பார்த்து போயிட்டு வந்து
எவ்வளோ தந்து விட்டாங்க?
2 2.
கால் வந்துட்டு வா. உன் வீட்டு எல்லைக்கு நான் நடந்து போய் பார்த்தேன். இடதுபுறத்துல ஒரு தோட்டத்தை ஒட்டி ஒரு அம்மன் கோயில் இருக்கு, இருக்கலாடா? அதன் அருகில் விநாயக பெருமாளும் இருக்கிறார். அந்த அம்பாள்கிட்ட கேட்டேன், ஏன் இந்த மகன் வந்திருக்கான்? தொழிலை பற்றியும் தன் வாழ்க்கையை பற்றியும் குழப்பமாகி மனவேதனை அடைந்து வந்திருக்காங்கன்னு ஒரு உத்தரவு வந்திருக்கு. கால் வந்துட்டு வா. இந்த தோட்டம் அங்கேருந்து அங்கே பறிச்சு பூங்குது. வாப்பா, மனம் திறந்து ஒரு கேள்வி காட்டுக்கலாம்டா. என்னப்பா வேணும்?
தோட்டத்தில் பிரச்சனை, தோட்டத்தை பிரச்சனை, அதனால் அதை தீர்க்கணும்.
அது கோர்ட்டுக்கு போச்சுன்னா என்னடா செய்யலாம்?
கோர்ட்டில் தான் இருக்குதுங்க.
அங்கேருந்து ஜெயிச்சு உங்களுக்கு வாங்கி தந்தா போதுமா? இந்த கால் விரலப்படி கண்ணை மூடு, போகலாமான்னு பார்க்குறேன். 2-3 இடத்துல பத்திரங்கள் இருக்கு. இந்த டாக்குமெண்ட் 2-3 பேர் வச்சுருக்காங்களே, யாரெல்லாம் வச்சுருக்காங்க?
ரெண்டு வச்சுக்கிறப்ப அப்பா அப்புறம் கோர்ட்டில் இருக்குது.
கால் வந்துட்டு வா. இவனை காலில் பார்க்க சொல்லுவான், விஷயத்தை பேசிடுவான். வாடா ஐயா, காலையில் என்ன வந்து பாரு, உன்னுடைய தொழிலுக்கும் வழிவகுத்து தாரேன், தோட்டத்துக்கும் நிலைப்படுத்தி தாரேன். கருப்பசாமி, ஆமா. அப்படியா? யாரு? நான் கூப்பிடாமலே நீங்களா முந்தனா எப்படிங்க அர்த்தம்? அப்படியா? கேட்டு பார்ப்போம் யார் வந்துருக்கா. கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி. திருமண கோலம் கொண்டு ஒரு வீடு, வண்ண திருப்பரம் குன்றம் என்னும் படை வீடு, அறுபடை வீடு கொண்ட கால். கீழே விழுந்த பணத்தை எனக்கு கொடுத்துருடா. வர்றான். கீழே விழுந்த பணத்தை பூரா என்கிட்ட தான்.
வெளியில கிடக்கிற பணமெல்லாம் வந்தாச்சா?
இன்னும் வரல.
ஒரு இடத்துல இருந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கியே, அது வந்துருமா?
ஆமாம் சாமி. தெரியலீங்களே ஐயா.
எந்த ட்ரெஸ்ல போட்டிருக்காங்க அதை?
தெரியும் சாமி, அது
அது ஒரு மாயை.
மாயை.
சரிதானா? உட்கார். பெருசா வரும்னு நினைச்சு கற்பனை பண்ணிட்டியேடா தம்பி, அதெல்லாம் கதை, நம்பாத.
இல்லை, கடனாக இருக்குது சாமி, ரொம்ப கடனாக இருக்குது.
ஆமா, கடனை தீர்த்து தாரேன், ஆனா கற்பனையில பணம் வராது.
அதனால
என் அருளால் உனக்கு பணம் கிடைக்கும். உன் கடனை வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
வீடு விற்கலாமா இல்லை காட்டை விற்கலாமா?
தை மாதம் வரை பொறுமையாயிரு. வீட்டை வச்சுக்கலாம், காடுல ஒரு பகுதியை விற்று உன் கடனை தீர்த்து தரேன். இந்தா செல்வாக்காரு, நல்லா இருக்கும்.
கால் வலி எனக்கு தெரியல சாமி.
பௌர்ணமிக்கு வரும்போது தீர்த்து தரேன். சிவகங்கை தூக்கி வை தம்பியா, நல்லா டிங் தூக்கி. ஞானப்பழத்தை புழிந்து ரசமுண்டெடுத்து அம்மா 1 2 3 ஏப்பா சிவகங்கை முருகா. உன் பேர் என்ன பேருடா? ஆ வா, முருகனுடைய பேர் தான்டா அது. கால் வந்துட்டு வா. வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா, கண்ணாடியை கலத்திட்டு பாருமடா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அப்படியா? இவனுக்கு கிரகங்கள் சரியில்லை, கொஞ்சம் நாள் கழிச்சு வந்து பார்க்க சொல்லவா? 3.5 ஆண்டு காலமா உனக்கு சனி பகவானுடைய சுற்று நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால எந்த தொழில் தொட்டாலும் நஷ்டமும் மனவேதனையும் நடக்கும். இதனால நிறைய பணங்கள் நஷ்டமாகி வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு முடியாம வேதனையாகி விழுந்த காயங்கள் கூட ஆறாத துன்பமும் துயரமும் நடக்கும். இருக்கா? கால் வந்து கொண்ட முருகா படுத்திருக்காங்க. வேற என்னப்பா வேணும்?
நல்லா சம்பாதிக்கணும், வீட்டில் நிம்மதியே இல்லை.
இன்னும் உனக்கு 6 மாத காலம் அவகாசம் இருக்கு, புரியுதா? அதற்கு பிறகுதான் சம்பாத்தியம் பெருமையா வரும். அதுவரை உன்னை யார்ட்டையும் மாட்டிக்கிடாம பணமும் தாரேன், உன்னை வாழவும் வைக்க. நல்லா இரு மகனே, தைரியமா இரு.
பரீட்சை எழுதலாம் பார்க்குறேன், எழுத முடியல.
எழுதலாம், வெற்றி அடைஞ்சிருவேன்.
வெளிநாட்டுக்கு.
எழுது, உடனடியாக ஏற்பாடு பண்ணு, தைரியமா செயல்படலாம்டா. பையன் என்ன வேலை பார்க்குறான்?
இன்ஜினியர்.
பிஎஸ்சி முடிச்சுட்டு வேலை பார்க்குறாங்க.
வேலை பார்க்கலாம். எங்கே வேலை பார்க்குறாரு?
ஒரு
ஒரிசாவில் இருக்கிற.
ஒரு சார் அங்கே வேலை பார்க்குறது அவருக்கு திருப்தியாக இருக்கா?
எல்லாமே இருக்காங்க.
வேற இடத்த மாற்றலாமா தொழில் மாற்றலாமாங்கிற மண்டை ஓடுதில்ல. நான் அப்படி சொன்ன சொல்லி இங்கே வராமல் நீங்கள் இப்படி சொன்னால் வாரீங்க. என்ன பிள்ளைங்க நீங்கெல்லாம் கால் வந்துட்டு உத்தரவு முடிஞ்சு வருதுன்னா. கன்றோடு கலை கொண்ட சிவனார் தலை கொண்டார். அப்பா சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு? பெருமை வாய்ந்த கோயிலா?
ஆமாம்,
பெருமை வாய்ந்த கோயிலா? அந்த கோயிலில் உன் பையனுக்கு 3 திங்கக்கிழமை தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏற்றிய பிறகு 3 மாதங்களுக்கு பிறகு அவன் பார்க்குற வேலை ஸ்தாபனத்திலிருந்து அவன் இடம் மாறுவான். புரிஞ்சுக்கணும். நீங்கள் நினைக்கிறதுக்கும் நான் சொல்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம். அவன் வேலை அவனுக்கு நல்லா இருக்கணும், அங்கே அவன் தெளிவாக இருக்கணும் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் 3 மாதங்கள் வரை அங்கே அவன் வேலை பார்ப்பான். அதுக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றம். அந்த மாற்றத்தில் அதிகமான பணமும் முன்னேற்றமும் அவனுக்கு கிடைக்கும்.
வேறு லெவலில் இருக்காங்க. வேற ஒரு பிரச்சனை மாற்றிக்கிட்டீங்க.
அந்த பிரச்சனையை நான் தீர்த்து தரேன். என்கிட்ட தனியாக பேசிக்கலாம். இப்போ நான் தொழிலை பற்றி மட்டும் தான் கேட்டிருக்கேன். தனியாக பேசி உன் பிள்ளையை காப்பாற்ற வழி வகுத்து தரேன். நல்லா மனம் குழம்பாத, வெற்றியாக்கி தரேன். வாங்க சுந்தரனே. கருமசாமிக்கு சிவகங்கை பெண்ணடியாள் பொம்பளை கால் ஒன்றுக்காமா? பெண்ணடியாளுங்கிறது யாருமா? அடாடா டாடா. ஏலே தம்பி நல்லா இருக்கியா? காலில் என்னல? காலில் என்னல? சொன்ன பேச்ச கேட்டாதான் செல்ல பாப்பா சின்ன பாப்பா நல்ல சூடு வைப்பா பாப்பா. சூடு வச்சா மகனுக்கு
அப்ப வச்சதுதான் சாமி. இப்ப என்ன வைக்கல.
கேள்வி நாளைக்கு வச்சிருவோமா?
நாளைக்கு வச்சுட்ருவோம். அவன் பண்ற சேட்டை ரொம்ப பண்றான் சாமி.
ஏன் போய் உள்ள பண்ண மாட்டான், பண்ண மாட்டான். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. தம்பி என்ன அரை மரத்தில் நிற்க? ஊர் வந்து சேர்ந்தும் என் உள்ள வந்து சேரலன்னு நிற்கிறியே, என்ன விஷயம்? வா. ஏரோப்ளேன் பறக்கு. வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? வெளிநாடு தான். ஏரோப்ளேன் பறக்கு நான் பார்த்தேன். அனுப்புகிற பணம் கடனை தீர்த்துருமா? வீடு வாசலை மீட்டிடுமா? குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதை சரியாக ஆக்கி தெளிவு பண்ணி தரணும் உனக்கு. கால் வந்துட்டு வா. இலே தம்பி நல்லா இருக்கியா? சித்திரை சுழியன் செந்தமிழ் செல்வன்.
மாலை போடணும் யாருக்கு? எஸ், உட்கார். இந்த வருஷம் கார்த்திகை மாதம் பிறந்த உடனே இவனுக்கு சபரிமலை ஐயப்ப சாமிக்கு இவனுக்கு மாலை போட்டுரு. நல்ல பொறுப்பான 2 பேரும் வந்து கூட்டு போயிட்டு கூட்டு வந்து வீட்டில் உணர்ந்து விட்டுருவாங்க. நான் பொறுப்பெடுத்துக்கிட்டேன். அதுலேருந்து இவனுடைய மனசு அடங்கிரும், உன்னுடைய வறுமைகள் தீர்ந்துரும், உன் கஷ்டங்களும் போயிரும். இது ஐயப்ப சாமியே வந்து பொறுப்பாக கொடுத்த ஒரு செயல். சுவாமியே சபரிமாமலை வாசகனே சரணகோச பிரியனே. கால் வந்துட்டு வாடா. வேற என்ன வேணும்?
வீட்டுக்கு தான் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு சாமி. அதுக்கு
அந்த வழக்கு தீர்றதுக்கு 3 மாதம் டைம் இருக்கு.
3 மாதம் டைம்.
ஜெயிச்சு தரேன், பொறுமையா இரு.
அந்த வக்கீல் எங்கள் பக்கம் சாதகமாக இருக்கார்.
வரமாட்டான், நான் தான் வக்கீல், காப்பாத்துறேன். காலில் பார்த்து போனேன்.
ம்.
உங்க பக்கத்தில் வாடா. ஏ பக்கத்தில். சரி,
48 நாள் விளக்கு போட்டு வர சொல்லியிருக்கிறீங்க. நாளைக்கு நாளைக்கு இருந்து பார்த்துட்டு போகலாம்.
நல்லா இருப்பான். ஆமாம், காலைல பார்த்து. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. என்னப்பா கோயில் சொந்தமா எதுவும் கேட்க போறீங்களா? ஆ, கால் வந்துட்டு வா. உனக்கு எந்த ஊருமா? திருநெல்வேலியா? விழுப்புரம் பக்கம் பாளையங்கோட்டை இருக்கா? திருநெல்வேலி பக்கம் விழுப்புரம் இருக்கா? இல்லையா? கண்ண முடிக்காடா. 3 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு தெய்வம் உடலை தொட்டுச்சு. ஏப்பா அந்த நிலைகள் இப்ப மாறின பிறகு கழுத்துல இருந்து முதுகுல இருந்து உடம்பெல்லாம் வலியும் வேதனையும் இருக்கு. ஒரு பெரிய இரும்பை சுமக்கிறத மாதிரி உள்ள ஒரு ஃபீலிங் இருக்கு. அதை இப்ப இறக்கி வைக்க முடியுமா முடியாதா? ஒரே வார்த்தை. ஆனா இது டாக்டரால பார்க்கக்கூடியதா அல்லது வேற எதுவும் குறையான்னு உன் மண்டையில ஓடுது. கால் வந்துட்டு வா. கண்ணை முடிக்கா. அங்காளம்மன், கருப்பசாமி போன்ற தெய்வங்கள்லாம் உன் எல்லைக்குள்ள வருதுப்பா. முனீஸ்வர சாமியும் வராரு. உடம்புல இருக்கிறது வந்து முன்னோர்களுடைய ஆத்மாவாகிய குலதெய்வம் உன் உடம்புல இருக்கு. அதை இறக்கி விடணுமா தூக்கி வச்சுக்கிறதியா?
உடம்பு வலி இல்லாமல் இருக்கணும்.
கண்ணை முடிக்கா.
காலெல்லாம் வலி.
ஜெயிச்சு தாரேன். பௌர்ணமிக்கு முன்னால என்னைய வந்து பாரு. ஜெயிச்சு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு.
வெள்ளை குதிரை ஏறி வரும்.